வணக்கம் நேயர்களே. சமூக வலைத்தளங்களில் கூமாபட்டி அப்படிங்கிற ஒரு ஊரை பற்றி அதிகமாக பகிர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் அதை பா அந்த வீடியோ பார்த்த உடனே அது என்னன்னு தெரிஞ்சுக்கிடணுமே, இப்படி ஒரு ஊரா, நம்ம எதுக்காக ஊட்டிக்கு போகணும், கொடைக்கானலுக்கு போகணும், அங்கே தான் போய் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளேயும் வந்துச்சுங்க. அந்த கூமாபட்டி பற்றி தங்கப்பாண்டி அப்படின்னு ஒரு நண்பர் அருமையாக வீடியோ போட்டிருந்தார். அதை பார்த்து அவரோட பேச்சு, அவரோட அங்கனக்குள்ளே இருக்கிற அந்த சுற்றுப்புறம் இதெல்லாம் பார்க்கவும் தான் நம்ம அங்கே போய் பார்க்கணுன்னு தோணுச்சு. தேடி பார்த்தோம். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் வட்டம், அது பக்கத்தில் வத்திராப் அப்படிங்கிற ஒரு ஊர் தாங்க. இந்த வத்திராப் பக்கத்தில் இந்த கூமாபட்டி இருக்குது. அது பக்கத்தில் தான் பிளவக்கல் டேமும் இருக்குதுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார ஊர், போகிற வழி எல்லாம் விவசாயம் மட்டும்தான் இங்கே பிரதான தொழில். கம்மா அதிகம். கம்மானா நீர்த்தேக்கத்தை தாங்க இங்கே உள்ள மக்கள் கம்மான்னு சொல்கிறாங்க. தார் சாலை நடுவில் தார் சாலை போகுது, ரெண்டு பக்கமும் கம்மா. கண்ணு கட்டின தூரத்துக்கு நீர் நிரம்பி இருக்கும் மழை காலத்தில். ஆனால் இப்போ ஒன்றும் இல்லைங்க. அதே மாதிரி சுற்றுலா தலம்னா பிளவக்கல் டேம் தான். ஆனால் அரசு இதை சுற்றுலா தலம்னு அறிவிக்கலை. ஆகையால் இங்கே முறையான போக்குவரத்து வசதி இல்லைங்க. டேமு நுழைவாயில் ஒரு பெரிய கேட்டு பூட்டு போட்டு பூட்டி வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே போக முயற்சி செஞ்சோம், ஆனால் அனுமதி கிடைக்கலங்க, போகக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ அந்த வழியாக வந்த ஒரு வழிப்போக்கர் ஒரு ம இந்த கேட்டு வழி நீங்கள் போக முடியாது, இப்படியே லெஃப்ட்டில் போங்க, போனீங்கன்னா ரைட்டில் ஒரு பாதை கட்டாகும், அது வழி போங்க, நீங்கள் டேமுக்கு உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். சரின்னு நம்ம போனோங்க. போகவும் ஒரு செ செம்மண் பாதை ஒன்று கட்டாச்சு. அந்த செம்மண் பாதையை கடந்து போனால் பெரிய, அதாவது ஒரு குட்டி மலை, அந்த மலைக்குரிய ஏத்தம் அது வந்து நம்ம பைக்கில் தான் போனோம். பைக்கே அதில் ஏற திணறிக்கிட்டே போச்சு. ஃபுல்லாக மண்மேடு, ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு ரெண்டு பக்கமும் முள் மரங்க, கருவேல முள். நமக்கு அதை பார்க்கவே ஒரு மாதிரி ஒரு பயம் வந்துச்சு. இருந்தாலும் போய் பார்த்துருவோம் அப்படின்னு போனோம். உள்ளே போய் பார்த்தா ஒரு மண்மேடு, ஒரு கரை வந்துச்சு. மேலே ஏறி பார்த்தா டேமுங்க. கம்மான்னு சொன்னோம்ல, இது அது மாதிரி ஒரு ப அஞ்சா பத்து மடங்கு கம்மா மாதிரி ஒரு அஞ்சு மடங்கு பெரிய அளவில் இருந்துச்சு. தண்ணி கொஞ்சம் நடுவில் கொஞ்சமாக இருந்தது.
ஒரு பகுதி பெரிய அந்த மண் கரை மேலே இருந்து தான் இதை எங்களால் பார்க்க முடிஞ்சுது. அங்கேருந்து பார்க்குறதுக்கு அந்த டேமு கம்பீரமாக நல்ல மலை, ரெண்டு மூணு பக்கமும் மலை, இந்த பக்கம் ஒரு மண் கரை, நடுவில் அந்த பள்ளத்தில் தண்ணி, அது அந்த மெயின் கேட்டு வழியாக உள்ளே போகிறதுக்கான வசதி இருக்குது. இந்த ஊருக்கு, இந்த டேமுக்கு நம்ம போகணும் அப்படின்னா அந்த ஊரில் போகிற வழியில் நல்லா அந்த கம்மால நல்லா தண்ணி இருந்துச்சுங்க. அப்படி போகிறப்ப அந்த கம்மாவை பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு அழகு, ரசிச்சுக்கிட்டே தான் போனோம். அதே மாதிரி உண்மையில் அந்த ஊர் மக்கள் தாங்க ரொம்ப அழகு. ஏன்னா ஒருத்தர் கூட சும்மா இல்லை. நாலு பேரை பார்த்தோம், அவங்க இந்த வாத்துகளை மேய்ச்சிக்கிட்டு காட்டு பகுதியில் ரொம்ப சந்தோஷமாக சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா வாத்துகளை நம்ம ஒன்று ரெண்டு தான் பார்த்துருப்போம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு வாத்துக்கு இரநூறுக்கு மேலே ஐநூறு வாத்து இருக்கும். அவ்வளோ வாத்தை ஒரு நாலு பேர் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அது எப்படிங்க சாத்தியம்? அது அவங்களுக்கு தான், அதுதான் அழகு. அதே மாதிரி நம்ம அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போகவும் பார்த்திங்கன்னா சாலையில் இந்த ஜல்லிக்கட்டு காளை காளை மாடு பார்த்துருப்பீங்கள்ல, அதை ஒரு நாலு அஞ்சு பேர் அப்படியே கூட்டு போகிறாங்க. அப்படியே இந்த வாத்துகளை பார்க்கவும் நமக்கு அங்கேயே நிற்கணும்னு மனசு அதை விட்டு நகர முடியலை. ஏன்னா சுற்றி நெற்பயிர் போட்டிருக்காங்க, அந்த பக்கம் அந்த வாத்து போக மாட்டேங்குது. அதை அப்படியே அந்த சும்மா கிடக்கிற இடங்கள்ல அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு வருது. இந்த பாருங்க காளை, ஜல்லிக்கட்டு காளைங்க. அந்த பக்கத்தில் ஒரு காளையன், அவரை பாருங்க, அவர் அதுக்கு மேலே வீரமாக இருக்கார். அப்படி அந்த காளையை அவங்க சாலையில் நல்லா குளிப்பாட்டி செஞ்சு அதை கூட்டு போகிறாங்க. அந்த நம்ம நிறுத்த சொன்ன உடனே நிறுத்தி காட்டினார். அதனால தான் இவ்வளோ க்ளோஸ்அப்பாக நம்மளால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அந்த காளையை பார்த்த உடனே, ஏன்னா நம்ம இது வரைக்கும் இந்த ஜல்லிக்கட்டு இதில் தான் பார்த்துருப்போம் டிவியில், படத்தில். அதை இவ்வளோ நெருக்கமாக போய் பார்க்கையில நமக்கே ஒரு புல்லரிச்சுது உடம்பு. இது வந்து குட்டி காளை, அது பெரிய காளை, இது குட்டி காளை. இதை அடுத்த இதுக்கு ரெடி பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, பயிற்சி எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு அந்த கிராமத்து மக்கள், அதனால தான் அழகுன்னு சொல்கிறேன். ஏன்னா ஒருத்தர் கூட சும்மா இருக்கிறது இல்லை, அவ்வளவு இன்ட்ரெஸ்டாக அவங்களுக்கு பிடிச்ச தொழிலை செஞ்சுக்கிட்டு விவசாயத்தை, முக்கிய பிரதானம் அங்கே விவசாயம்தான். அந்த விவசாயத்தை பார்த்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இயற்கை சூழ்ந்த அமைதியான நல்ல கிராமங்க அந்த கூமாப்பட்டி. இயற்கையை ரசிக்கணும்னா நம்ம திருவில்லிபுத்தூர்லேருந்து கூமாப்பட்டிக்கு பஸ் இருக்குது, போகலாம். இல்லைன்னா டூ வீலரில் போனால் தாங்க நல்லாயிருக்கும், பார்த்து ரசிக்க முடியும். போயிட்டு வாங்க.